ஆனால் இப்போ இந்த ஆபிரகாமோட ஆசீர்வாதம் அப்படின்னா முதல்ல என்ன அப்படின்னு நமக்கு தெரியணும் பாருங்களேன். தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா, ஏன்னா நிறைய நேரத்துல இந்த வசனத்தை நம்ம தவறா புரிஞ்சுக்கிட்டோமோ அல்லது இந்த வசனம் நமக்கு தவறாக ப்ரொஜெக்ட் ஆயிடுச்சோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த ஒரு வசனத்தை வச்சுக்கிட்டு ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு தருவார் தருவார்னு சொல்லி பணத்தை, ஆஸ்திய, சம்பாத்தியத்தை இடம் கொண்டு போகாத மட்டும், பூமி தாங்காத மட்டும் இப்படிலாம் சொல்றாங்க. ஆனால் இதைத்தான் வேதம் சொல்லுதா? இதை குறித்து தான் ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதலாவது ஆண்டவர் ஆபிரகாமை எங்க ஆசீர்வதிக்கிறாருன்னு பாருங்களேன். வாசிங்க, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 2வது வசனம் வாசிங்க.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன்.
இதுதான் கர்த்தர் கொடுக்கிற ஃபர்ஸ்ட் ஆசீர்வாதம். முதல் ஆசீர்வாதம் கர்த்தர் சொல்றது, நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். இப்ப இத சொல்லும் போது அவர் பேர் என்ன? இத சொல்லும் போது அவருடைய பேர் என்ன? ஆபிராம். ஆபிரகாம் கிடையாது. ஆபிரகாம் என்று மாறுறது 17ஆம் அதிகாரத்துல தான் மாறுது. இதை சொல்லும் போது உன் பேரை பெருமைப்படுத்துவேன் ஆண்டவர் சொல்லும் போது அவர் பேர் என்னவா இருக்கு? ஆபிராம் அப்படின்னு இருக்கு. இந்த ஆபிராம் அப்படிங்கிற பேர் இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்கா? ஆபிரகாம் இருக்கா? ஏன் அந்த ஆபிராம் என்ற பேர் இல்ல? உன் பேரை பெருமைப்படுத்துவேன்னு கர்த்தர் சொன்னது ஆபிராம் சொல்ற இடத்துலதான். அவர் ஆபிராமை நோக்கி, அந்த இடத்துல வசனம் இருக்குது, கர்த்தர் ஆபிராமை நோக்கி. அந்த வசனம் என்ன சொல்லுது? 12:2.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன்.
அதை சொல்லும் போது 1வது வசனம் சொல்லுது, கர்த்தர் ஆபிராமை நோக்கி. அப்படின்னா ஆபிராம்ங்கிற பேரை பார்த்து தான் கர்த்தர் சொல்றாரு. இப்ப ஆபிரகாமுக்கு ஆபிராமுக்கு உள்ள வித்தியாசம் அப்புறம் பாத்துக்கலாம். ஆனால் இந்த ஆபிராம்ங்கிற பேர் இன்னைக்கு உலகம் முழுக்க இல்ல. வைக்கிற அத்தனை பேர் எதுதான் வைக்கிறோம்? ஆபிரகாம் அப்படின்னு தான் வைக்கிறோம். ஆபிராம் என்பதற்கு மேலான தகப்பன், ஹை ஃபாதர் அப்படின்னு அர்த்தம். ஆபிரகாம் என்பதற்கு ஃபாதர் ஆஃப் மெனி நேஷன்ஸ், ஜாதிகளின் தகப்பன் அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த ஆபிராம்ங்கிற பேரை சொல்லும் பொழுது உன் பேரை பெருமைப்படுத்துவேங்கிற பேரு இன்னைக்கு எங்கேயுமே யாருக்கும் வைக்கப்படுகிறது இல்லை. பெரும்பாலும் எல்லாம் ஆபிரகாம் தான் வைக்கிறோம். 99.99 யாராவது ஆபிராம்னு வைக்கிறவங்க இருக்கிறாங்க. நான் சொல்றது 99.99 ஆபிரகாம் தான் வைக்கிறோம். அப்ப இந்த தீர்க்க தரிசனம், இந்த ஆசீர்வாதம் எங்கே நிறைவேறுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வசனம் சொல்லுது, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் புறஜாதியாருக்கு வரும்படியாக கிறிஸ்து இயேசுவினால் அப்படின்னு. அப்ப இந்த ஆசீர்வாதம் எங்க வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இப்போ ஆண்டவர் சொல்றாரு, இப்ப ஆபிரகாம் பேரே இருக்கட்டும், ஆபிரகாம் கூட இருக்கட்டும், அந்த பேரு நீங்க ஒரு வேளை இல்லைங்க அவர் ஆபிரகாம் தான் சொல்லியிருப்பாரு அப்படி கூட இருக்கட்டும், இந்த ஆபிரகாம்ங்கிற பேரு இன்னை வரைக்கும் இருந்தாலும் இந்த பூமி அழியும் போது ஆபிரகாம் பேரு என்னவாயிடும்? அழிஞ்சு போயிடும். பழைய வானமும் பழைய பூமியும் ஒளிஞ்சு போகும்போது இதுவும் ஒளிஞ்சிரும். ஆனா ஒளியாத அந்த ஒரு நாமம் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் சபையை பார்த்து சொல்றாரு, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை, அவனுடைய பெயரை என் பிதாவுக்கு முன்பாக அறிக்கையிடுவேன். உன் பேரை பெருமைப்படுத்துவேன்ங்கிறது எங்க இருக்குது? மனுஷனுக்கு முன்பாக படுத்துறது இல்ல. இப்படி எடுத்துக்கோங்க, ஆபிரகாம் பேரு ஆபிரகாமுக்கு அப்புறம் பைபிள்ல யாருக்கு இருக்கு?
ஆபிரகாம்ங்கிற பேரு ஆபிரகாமுக்கு அப்புறம் பைபிள்ல யாருக்கு இருக்கு? புதிய ஏற்பாடு முடிகிற வரைக்கும் யாருக்கும் இல்ல. அப்படிதானே? 4000 வருஷமா பைபிள்ல வேற யாருக்குமே அந்த பேர் வைக்கப்படல. நம்ம வைக்கிறோம், அது வேற விஷயம். அங்க வைக்கப்படல. இப்போ இந்த உலகம் அழியும் போது அந்த பேரும் அழிஞ்சிரும். ஆனா வசனம் சொல்லுது, உன் பேரை நான் எங்க பெருமைப்படுத்துவேன்னா இங்க இல்ல, இந்த பூமியில பெருமைப்படுத்துறது பெரிய விஷயமே இல்ல. உலகத்தான் பேர் கூட பெருமையாயிடுச்சு. அலெக்சாண்டர் பேர் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு, அப்படிதானே? மகா அலெக்சாண்டர், அவர் கிமு 3ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்தவர். இன்னைக்கு வரைக்கும் அவர் பேர் இருக்கா இல்லையா? அவர் பிலீவரே கிடையாது. நான் சொல்ல உங்களுக்கு புரியுதா? எத்தனையோ நான் பிலீவர் பேர் கூட என்ன இருக்கு பூமியில பெருசா தான் இருக்குது. அப்ப கர்த்தர் உண்மையிலே உன் பேரை பெருமைப்படுத்துவன் எங்கன்னா இங்க இல்ல, பிதாவுக்கு முன்பாக நம்முடைய பேரை கர்த்தர் பெருமைப்படுத்துவார். அதுதான் உன் பேரை நான் பெருமைப்படுத்துவேன். எங்க சொல்வாரு? ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுடைய நாமத்தை என் பிதாவுக்கு முன்பாக நான் அறிக்கையிடுவேன். அங்க போய் பிதா கிட்ட சொல்வாரா, இந்த பயதான் ஆண் நமக்காக இவ்வளவு காரியங்கள் பூமியில செஞ்சான், நமக்காக இவ்வளவு காரியத்தை செஞ்சுட்டு. இதை அவர் சொல்லும் போது டோட்டல் ஹெவனும் கவனிக்கும். ஏன்னா இயேசு பேசுறாருன்னா ஹெவன் கவனிக்கும். கோடான கோடி தூதர்களுக்கு முன்பாக, பரிசுத்தவான்களுக்கு முன்பாக, பிதாவுக்கு முன்பாக அந்த இடத்துல உங்க பேரையும் என் பேரையும் கர்த்தர் பெருமைப்படுத்துவார். இதுதான் அவனுக்கு உண்டான ஆசீர்வாதம், இயேசுவின் வழியாய் புறஜாதிக்கு வர்றது. இப்ப புரியுதா? ரெண்டாவது அவர் சொல்றாரு, 14ஆம் அதிகாரத்துல அப்பமும் ரசமும் கொண்டு வந்து அவர் கொடுப்பார். உங்களுக்கு தெரியும், 18 19 வசனம் வாசிங்க. 14 18 19. அப்பமும் திராட்சை ரசமும் கொண்டு வந்து அவனை ஆசீர்வதித்து,
அவனை ஆசீர்வதித்து, வானத்தையும் பூமியையும் உடையவராகிய உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாவதாக.
நல்ல கவனிங்க, இந்த கம்யூனியன் ரெண்டாவது, இந்த ஆசீர்வாதமும் ஒரு ஆபிரகாமுடைய சந்ததி ஆகிய இஸ்ரவேலர்களுக்கு போகவே இல்லை. இது நின்னு போச்சு. அது திருப்பி இயேசு கிறிஸ்து எடுத்து புறஜாதியராகிய உங்களுக்கும் எனக்கும் தான் கொடுத்திருக்கிறார். வசனம் சொல்லுது, உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். அப்ப கம்யூனியன் யாருக்கு வந்துச்சு? யாருக்கு வந்துச்சு? புறஜாதியாருக்கு, கொரிந்தியருக்கு தான் எழுதப்படுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆசீர்வாதம், அப்பமும் ரசமும் கிறிஸ்து இயேசுவின் வழியாக, ஆண்டவர் வழியாக புறஜாதியாராக நமக்கு அது வந்திருக்கிறது. இந்த ஆசீர்வாதமும் நமக்கு தான் வந்துச்சு. மூணாவது 22ஆம் அதிகாரம் 17வது வசனம். நல்லா கவனிங்க. இந்த வசனம் சொல்லுது, உன் சந்ததி வானத்து நட்சத்திரத்தை போல. இதே காரியத்தை சொல்லும் போது 15:5 என்ன சொல்றாரு பாருங்க. 15:5
அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணார்ந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார்.
நல்லா கவனிங்க, இது மூணாவது ஆசீர்வாதம். இது என்ன ஆசீர்வாதம்? உன் சந்ததி எண்ணி முடியாததாக இருக்கும் அப்படின்னு இருக்கு. சரி, இந்த ஆசீர்வாதம் இஸ்ரவேலுக்குரியதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெளிப்படுத்தல் 7ஆம் அதிகாரம் 1 முதல் 8 வசனத்துல கடைசியா 1000 வருஷ அரசாட்சியில இருக்க போகிற இஸ்ரவேலுடைய எண்ணிக்கையை எண்ணிடுவார் ஆண்டவர். ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்தும் 12,000 12,000 12,000ன்னு இருக்கும். 12 கோத்திரத்துல இருந்து 1,44,000 பேரை பத்தி 7ஆம் அதிகாரம் 1 முதல் 8 வசனத்துல இருக்கும்.
அப்படின்னா இஸ்ரவேலுடைய கோத்திரத்தை எண்ணியாச்சு. எண்ணி முடியாததாக இருக்கும் அப்படிங்கிறது எண்ணப்பட்டு விட்டது. எங்கன்னா வெளிப்படுத்தல் 7:1-8. அப்போ உன் சந்ததி வானத்து நட்சத்திரத்தை போல எண்ணி முடியாததாக இருக்கும் சொன்னது யாரை பத்தினா, அதே வெளிப்படுத்தல் 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல, இவைகளுக்கு பின்பு நான் பார்த்த போது சகல கோத்திரத்திலிருந்தும் ஜாதிகளிலிருந்தும் பாஷைக்காரரிலிருந்தும் மீட்கப்பட்டதும் ஒருவரும் எண்ணக்கூடாததுமாகிய ஒருவரும் எண்ணக்கூடாததுமாகிய திரளான கூட்டமாகிய ஜனம்.
திரளான கூட்டமாகிய ஜனங்கள்.
இவர்கள் யார் என்று சொல்ல கேட்டேன். பின்னாடி கீழே இருக்குது, இவர்கள் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினால் தங்கள் வஸ்திரங்களை தோய்த்து வெளுத்தவர்கள். இதுவும் புறஜாதியாரை குறித்து, உங்களை குறித்தும் என்னை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக புறஜாதியாருக்கு வந்துடுச்சு. எல்லா ஆசீர்வாதமும் ஆபிரகாமுக்கு சொன்னது உங்களையும் என்னையும் நினைச்சுதான் கர்த்தர் சொன்னார். அது புறஜாதியாருக்கு என்று சொல்லப்பட்டது. எண்ணி முடியாத ஒரு பெரிய கூட்டம், அப்பமும் ரசமும், பேரை பெருமைப்படுத்துவேன். எதெல்லாம் ஆபிரகாமுக்கு ஆசீர்வாதம் கர்த்தர் சொன்னாரோ அதெல்லாம் சுதந்திரிச்சது நம்ம கூட்டம், நம்மளதான் இருக்குது. இன்னைக்கு நிறைய பேர் இதை ஸ்பிரிச்சுவல் பிளெஸிங்கா பார்க்காம உலக பிளெஸிங்கா பாக்குறாங்க. வேர்ல்ட்லி பிளெஸிங். ஆண்டவர் எண்ணி முடியாத கூட்டமா இருக்கும்னு சொன்னாரு. அப்புறம் வந்துட்டு உனக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன்னு சொன்னாரு. எதை வேணா எடுத்துக்கோங்க, எதை வேணா எடுத்துக்கோங்க. இந்த தேசத்தை பத்தி பேசினா அந்த தேசமான்னு பாத்தீங்கன்னா பூமிக்குரிய தேசத்தை பத்தி இருக்காது. அது வசனம் சொல்லும், பரலோகத்தை பத்தி இருக்கும். எல்லாமே ஆபிரகாமின் ஆசீர்வாதம் அப்படின்னு ஆண்டவர் சொல்றது அத்தனையுமே புறஜாதியாருக்கு கொடுக்கப்படுகிறது. உங்களுக்கும் எனக்குமான ஒரு ஆசீர்வாதமாக இருக்கிறது. அப்படின்னா இதை சுதந்திரிப்பது எப்படி? இன்னும் இப்ப புரிஞ்சுக்கோங்க, ஆசீர்வாதம் என்பது not about material, இது ஃபுல்லி பேஸ்ட் ஆன் ஸ்பிரிச்சுவல். அப்போ உலக பிரகாரம் ஆசீர்வாதம் கிடையாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா வசனம் தெளிவா சொல்லுது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவர் நீதியையும் தேடுங்கள், பின்பு இவை யாவும் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும், தானா வரும். இதை நீங்க கேட்க வேண்டிய அவசியமே இல்ல. இப்ப என்ன சொல்றோம்? இல்ல கேளுங்கள் அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவா இருக்கும்படி உங்கள் பரமபிதா கொடுப்பாருன்னு இருக்குதே, எதை பத்தி இருக்குதுன்னு பாருங்க. நீங்கள் கேளுங்கள், அதுக்கு முன்னாடி ஆண்டவர் சொல்றாரு, மீன் கேட்டால் பாம்பை தருவாரோ, எல்லாத்தையும் சொல்லிட்டு நீங்கள் கேளுங்கள் அப்பொழுது உங்கள் பரமபிதா தருவாரு. எதை பத்தி தருவாரு? லூக்கால சொல்லுது, நீங்கள் கேளுங்கள் உங்கள் சந்தோஷம் நிறைவா இருக்கும்படி பரமபிதா பரிசுத்தாவியை தருவாருன்னு இருக்கு. இதைத்தான் இதே வசனத்துல நம்ம வாசிச்சோம் கலாத்தியர் 3ல, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக புறஜாதியாருக்கு வரும்படியாகவும் பரிசுத்த ஆவியை குறித்த வாக்கு தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிடுச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆசீர்வாதம், வாக்கு தத்தம் எல்லாமே ஸ்பிரிச்சுவல், எல்லாமே கீழானவைகள் அல்ல, மேலானவைகள். இன்னைக்கு சபை இந்த கீழானத்தை நோக்கி திரும்பிருச்சு, மெட்டீரியலிஸ்டிக்கா மாறிடுச்சு. இதையே போதனையா மாறி இதையே ஆசீர்வாதமா மாத்தி இதுதான் ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படின்னு ஒரு ராங்கா காட்டி விட்டாங்க. சோ இப்ப நம்ம முழுக்க முழுக்க எதுக்கு பின்னாடி ஓடிட்டு இருக்கிறோம்? கால் மிதிக்கும் தேசத்தை தருவார். என்ன சொல்றாரு? மிதிக்கிற தேசத்தை தருவார். நீங்க யோசிச்சு பாருங்க, கால் மிதிக்கிற தேசத்தை தருவார் ஆண்டவர் சொன்னாரு. இப்போ இங்க இந்தியாவுல கிறிஸ்தவம் வளர்ந்துருக்குதா குறைஞ்சிருக்குதான்னு கேட்டா, இந்தியா நம்ம கைக்கு 2000 வருஷத்துல வந்திருக்குதானா வராது.
ஏன்னா அவர் பேசுனது இந்திய தேசத்தை குறிச்சு அல்ல, அவர் பேசுனது பரலோகத்தை குறிச்சு. அவன் அதையல்ல அதிலும் மேன்மையான பரமதேசத்தை அவன் நாடினான். எந்த ஒரு விஷயத்தை வேணா எடுத்துக்கோங்க, அது முழுக்க முழுக்க ஸ்பிரிச்சுவல். அப்படித்தான் பார்க்கணும். அப்படி இருந்தால்தான் அது உங்களுக்கு ஒரு ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இல்லைன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, உங்களை அப்படியே மாயையான உலக பக்கம் திருப்பிடுவாங்க. நான் சொல்றேன், இந்த இயேசுவை நான் ஏற்றுக்கொண்டு, புறஜாதி மார்க்கத்திலிருந்து இயேசுவை நான் ஏற்றுக்கொண்டு கிட்டத்தட்ட ஒரு 33 வருஷம் ஆகுது. இந்த 33 வருஷத்துல நான் இயேசு கிட்ட தெரிஞ்சுக்கிட்டது ஒண்ணுன்னா, இந்த உலக ஆசீர்வாதங்கிறது இயேசுடைய பார்வைக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன விஷயம். 5000 பேருக்கு சாப்பாடு 5 நிமிஷத்துல ரெடி பண்ணி கையில கொடுத்துருவாரு. மிச்சம் 12 நிறைய கூட நிறைய எடுக்க மாதிரி கர்த்தர் கொடுப்பார். அதெல்லாம் ஆண்டவருக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதுக்காக நாம இவ்வளவு கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லை. அதுக்காகத்தான் இயேசு சிலுவைக்கு போகணுன்ற அவசியமும் இல்லை. நம்மள பணக்காரராக்கிறதுக்கு அவர் ஏன் வந்து இங்க சிலுவைக்கு போனோம்? நிறைய பேர் போதிக்கிறாங்க, நம்ம ஐஸ்வர்யனாக்கும்படி அவர் தரித்திரரானார். ஏன் அதுக்கு முன்னாடி எல்லாம் ஏழையா இருந்தாங்களா? பவுல் ஏழையா இருந்தாரா? அதுக்கு முன்னாடி பவுல் பணக்காரனா தானே இருந்தாரு. கொர்னேலியஸ் ஏழையா இருந்தாரா? அவரை பணக்காராக்கிறதுக்கு இயேசு சிலுவைக்கு போனாரானா? இயேசுக்காக அவங்க ஏழை ஆயிட்டாங்க. அவங்க இயேசுக்காக எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று விட்டாங்கன்ற ஒழிய நமக்காக அவர் அப்படி. அப்ப அந்த வசனத்துக்கான அர்த்தம் வேற. நம்ம ஐஸ்வர்யனாக்கும்படி சிமிர்னா சபைக்கு சொல்றாரு, ஐஸ்வர்யம் உள்ளவனா இருந்தும் உனக்கு இருக்கும் தரித்திரத்தை நான் அறிந்திருக்கிறேன். அவர் பேசுறது ஸ்பிரிச்சுவாலிட்டி. இன்னைக்கு சபை வசனத்தை ஸ்பிரிச்சுவலா பார்க்காம லிட்ரலா அப்படியே எடுத்துக்கிச்சு. அதனுடைய விளைவு என்ன ஆயிருச்சு? ஸ்பிரிச்சுவல் வெளிப்பாடு கிடைக்காம போயிருச்சு சர்ச்சுக்கு. சபை பூமிக்குரியதை நோக்கியே ஓடுது, இதுக்கு பின்னாடியே இருக்கு. அதனுடைய விளைவாக ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கவே முடியல கடந்த 30-40 வருஷமா. அதுக்கு முன்னாடி அப்படி இல்ல. இதுக்கு முன்னாடி இருந்த பரிசுத்தவான்கள் ஸ்பிரிச்சுவாலிட்டி தான் கான்சன்ட்ரேட் பண்ணாங்க, வேர்ல்ட்லியா கான்சன்ட்ரேட் பண்ணல. அவங்க முழுக்க முழுக்க ஸ்பிரிச்சுவாலிட்டியை கான்சன்ட்ரேட் பண்ணாங்க. வேர்ல்ட்லியாவும் கர்த்தர் அவங்களை ஆசீர்வதிச்சார், பிளஸ் பண்ணார். என்ன வேணுமோ அதை கர்த்தர் கொடுத்தார். அவங்கள ஒண்ணும் ஆண்டவர் கொடுக்காம விடல. இன்னைக்கு நீங்க எதுக்கு பின்னாடி ஓடுறீங்க? உங்களுக்கு 23ஆம் சங்கீதம் தெரியும்னு நினைக்கிறேன். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். அதோட அர்த்தம் என்னன்னா, கர்த்தர் மேய்க்கிற இடத்துல நான் மேய்ஞ்சிக்கிட்டே இருப்பேன், நன்மையும் கிருபையும் பின்னாடி வந்துகிட்டே இருக்கும்னு அர்த்தம். அவ்வளவுதான். இன்னைக்கு நீங்க என்ன பண்றோம்? நாம எல்லாரும் நன்மையை கிருபையை தேடி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். கர்த்தர் பின்னாடி வர மாட்டார். கர்த்தர் சொல்ற இடத்துல நம்ம மேய்ஞ்சிக்கிட்டே இருந்தோம்னா நன்மையும் கிருபையும் பின்னாடி தானா வரும். அந்தந்த காலகட்டத்தில் அது தானா வரும், நம்ம கேட்க வேண்டியதே இல்ல. அப்பப்போ என்னென்ன வேணுமோ அதை ஆண்டவர் கொடுத்து ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப நம்முடையதான தேவை என்ன? அதுதான் எது உண்மையான ஆசீர்வாதம், அதை நீங்க புரிஞ்சுக்கணும். நமக்கு வருது இந்த எல்லா ஆசீர்வாதம்னா என்ன? வசனம் சொல்லுது, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம். ஆபிரகாம் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் ஈசாக்குக்கு கொடுத்தான். இங்க இயேசு கிறிஸ்துவின் வழியாக நமக்கு வருது, புறஜாதியருக்கு வருது. இதைத்தான் நான் உங்களுக்கு சொன்னேன், நம்ம வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகள்னு சொன்னேன். நமக்கு அது வருது. ஆனா என்ன வருது? அதான் கேள்வி. என்ன வருது? ஆபிரகாம் இப்போ என்ன பண்றாரு? தனக்கு உண்டான எல்லாவற்றையும் யாருக்கு கொடுத்தாரு?
ஈசாக்கு கொடுத்தார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 12வது வசனம் 13வது வசனம் வாசி.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனடைந்தான். அவன் ஐசுவரியவானாகி வர வர விருத்தியடைந்து மகா பெரியவனானான்.
இது வரைக்கும் ஈசாக்கு எப்படி இருந்தான்? அப்ப அந்த வசனம் சொல்லுது, அவன் ஐஸ்வர்யவனாகி வர வர விருத்தி அடைந்து. அப்ப இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தான்? இப்பத்தான் அவன் என்னவாகிறான்? அவன் ஐஸ்வர்யவனாகி பணக்காரன் ஆகிறான் இருக்கு. அப்ப இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தான்? பணக்காரன் இல்லை, அவ்வளவுதான். பணக்காரனா இருந்தா அவன் ஏன் பணக்காரன் ஆனான்னு எழுத போது, விதை விதைத்தான், அந்த வருஷத்தில் 100 மடங்கு ஆசீர்வாதம் தான். அவன் ஐஸ்வர்யவனாகி வர வர விருத்தி அடைந்து. அப்ப அதுக்கு முன்னாடி என்னவா இல்ல? அவன் விருத்தி அடையல. அப்ப ஆபிரகாமின் ஆசீர்வாதம்னா என்ன? நான் கேட்கறது புரியுதா? சரி, இப்ப இவன் ஐஸ்வர்யன் ஆயிட்டானா? இவன் ஐஸ்வர்யன் ஆயிட்டானா? நல்ல பணக்காரன் ஆயிட்டானா? அப்ப இவன் ஆசீர்வாதம் யாருக்கு போனோம்? ஈசாக்கின் சந்ததி யாருக்கு போனோம்? இல்ல, ஆவிக்குரிய விதத்துல உலக பிரகாரமா இது யாருக்கு போனோம்? யாக்கோபுக்கு போனோம். யாக்கோபு என்ன சொல்றான்? நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து வந்தேன். அப்ப அந்த ஆசீர்வாதம் யாருக்கு வரல? யாக்கோபுக்கு வரல. அவன் சொல்றான், நான் இரு பெரும் பரிவாரங்களோடு திரும்பி வந்தேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஈசாக்குடைய ஆசீர்வாதம் யாருக்கு போல? யாக்கோபுக்கு போல. ஆபிரகாம் என்ன வேலை பார்த்தாரு? அவர் என்ன வேலை பார்த்தாருன்னு அங்கே இல்லை. அவர் பணக்காரனா இருந்தார், அவள் தான் இருக்குது. செல்வச்சீமானாக இருந்தார், அவ்வளோதான் இருக்கு. ஈசாக்கு என்ன வேலை பார்த்தாரு? விவசாயி. யாக்கோபு என்ன வேலை பார்த்தாரு? அப்போ இவர் வேலைக்கும் அவர் வேலைக்கும் சம்மந்தமே இல்லை. ஆபிரகாம் வேலைக்கும் ஈசாக்கு வேலைக்கும் சம்மந்தமே இல்லை. புரியுதா? அப்போ ஆபிரகாம் பணம் ஈசாக்கு வந்துச்சுன்னு இல்லை, ஈசாக்கு பணம் யாக்கோபுக்கு போகவே இல்லை. சரி, யாக்கோபுடைய பணம் ஆசீர்வாதம் யாருக்கு போகணும் நியாயமா? அடுத்து யாருக்கு போகணும்? சேஷ்டபுத்திர பாகம் யாருக்கு? யாக்கோபின் ஆசீர்வாதம் யோசேப்புக்கு போச்சு. அவன் தான் சேஷ்டபுத்திர பாகம். யூதா வந்து ஜனத்திரள் அதிகமாக இருந்ததுனால அவன் ராஜ்ய பாரமும், சேஷ்டபுத்திர பாகம் யோசேப்புக்கு போச்சுன்னு பைபிள் சொல்லுது. புரியுதா உங்களுக்கு? அப்போ யோசேப்புக்கு யாக்கோபுடைய ஆசீர்வாதம் போகணும்னா யோசேப்பு எப்படி போனாரு எகிப்துக்கு? அவர் அங்க போய் பிரதமர் ஆயிட்டாரு. அப்ப யாக்கோபின் ஆசீர்வாதம் யாருக்கு போல? யாக்கோபே அரிசி கட்டி யார்கிட்ட போனாரு? அப்ப யாக்கோபினுடைய உலக ஆசீர்வாதமோ ஈசாக்கின் உலக ஆசீர்வாதமோ அவங்க பிள்ளைகளுக்கு என்ன செய்யல? போகல. அப்போ ஆபிரகாம் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் ஈசாக்கு கொடுத்தான். ஆபிரகாமின் ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்துவின் வழியா புறஜாதியாருக்கு வருதுன்னா என்னத்தை குறிக்குது?
அவர் உலக ஆசீர்வாதத்தை பத்தியே பேசல, அது முழுக்க முழுக்க வாக்குத்தத்தத்தை குறித்து பேசுகிறது. உன் சந்ததி வானத்து நட்சத்திரத்தை போல இருப்பார்கள், பலுகி பெருகுவார்கள். இது எல்லாம் ஸ்பிரிச்சுவல் பிளெஸிங். அந்த ஸ்பிரிச்சுவல் பிளெஸிங் தான் ஆபிரகாம் மேல இருந்தது ஈசாக்கு மேலையும், ஈசாக்கு மேல இருந்தது யாக்கோப் மேலையும், யாக்கோப் மேல இருந்தது யோசேப்பு மேலையும், அது இயேசுவின் வழியா நம்ம மேலையும் அது இருக்கிறது. அல்லேலூயா. இப்ப நாம எதை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம்? ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் அப்படின்னு சொல்லி எதை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம்? இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை பத்தி பார்த்துட்டே இருக்கோம். ஆபிரகாம் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் ஈசாக்கு கொடுத்தாரா? என்னன்னா தன்னுடைய சேஷ்டபுத்திர பாகம் தனக்கு உண்டானக்கு பிறகு உன் சந்ததி வானத்து நட்சத்திரத்தை போல இருக்கும், உன் சந்ததியை பெருக பண்ணுவேன். இது யாருக்கும் இஸ்மவேலுக்கும் போகல, கேத்துராளுக்கு போல, யோசேப்புக்கு போச்சு. கம்யூனியன் கொண்டாந்து கொடுக்குறாரு. யார் கொடுக்குறா? மெல்கிசேதேக்கு கொண்டாந்து கொடுக்குறாரு. யார்கிட்ட கொடுக்குறாரு? ஆபிரகாம்கிட்ட. இந்த கம்யூனியன் அடுத்து யார் கையில கொடுத்தாங்க? இந்த கம்யூனியன் அடுத்து யார் எடுத்து யார் கையில கொடுத்தாங்க? அடுத்து கடைசியா இயேசு கிறிஸ்து எடுத்து நம்ம கையில கொடுத்தார். இயேசு கிறிஸ்துவின் வழியாக ஆபிரகாமின் ஆசீர்வாதம் நமக்கு வந்துருச்சு. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? கம்யூனியன் எடுத்து இயேசு எங்க கொடுக்குறாரு? கம்யூனியன் எடுக்கிறத பத்தி எந்த புக்ல வருது? கம்யூனியன் எடுக்கிற அந்த அந்த முறை எந்த புக்ல வருது? கொரிந்தியருக்கு வருது. கொரிந்தியர் யாரு? இஸ்ரவேலா புறஜாதியா? புறஜாதி. அப்ப பவுல் புறஜாதி எழுதும்போது என்ன எழுதுறாரு? உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். அப்ப கர்த்தர் யாருக்கு ஒப்புவிக்க சொன்னாரு? புறஜாதிக்கு ஒப்புவிக்க சொன்னாரு. எதை ஒப்புவிக்க சொல்றாரு? கம்யூனியன். கம்யூனியன் என்பது உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கை ஃபர்ஸ்ட் யார்கிட்ட கொடுக்கப்பட்டது? ஆபிரகாம்கிட்ட கொடுக்கப்பட்டது. ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக புறஜாதியார் நம்ம கிட்ட வந்து சேர்ந்துருச்சு. அதான் கலாத்தியர் 4. இப்ப புரியுதா உங்களுக்கு கர்த்தர் சொன்னது வசனம்? அப்ப ஆபிரகாம் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் ஈசாக்குக்கு கொடுத்தான்னா உலக ஆசீர்வாதம் அல்ல. அப்படி பார்த்தா யூதர்களை விட ஆசீர்வாதமான உலக பிரகாரமான மக்கள் இருக்கத்தான் செய்றாங்க. நான் சொல்றது உலக ஆசீர்வாதம் இல்லை. வேதம் சொல்லக்கூடியது முழுக்க முழுக்க ஆவிக்குரிய ஆசீர்வாதம். நீங்கள் சொல்ற உலக ஆசீர்வாதம் நிச்சயம் ஒரு நாள் இல்லாமல் போகும். ஒன்னு அதை விட்டு உங்க போகும், இல்ல நீங்க அதை விட்டுட்டு போயிடுவீங்க. ஒரு உலக ஆசீர்வாதம் ஒரு நாள் உங்களை விட்டு அது போகும், இல்லையா ஒரு நாள் வரும் நீங்கள் அதை விட்டு விட்டு போவீர்கள். ஆனால் ஒரு ஆசீர்வாதம் நீங்களும் அதை விட்டு போக முடியாது, அதுவும் உங்களை விட்டு போக முடியாது. அதுதான் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக வந்த ஆசீர்வாதம். அந்த ரட்சிப்பின் அனுபவம், ஞானஸ்நானம், பரிசுத்தாவின் அபிஷேகம், நித்திய ஜீவன், பரலோகம், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது. இது எதுவும் வேற யாருக்கும் கிடையாது. கேத்தூராள் சந்ததிக்கும் கிடையாது, இஸ்மவேல் சந்ததிக்கும் கிடையாது. ஈசாக்கின் சந்ததியாகிய நமக்கு அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப நம்ம எதை ஆசீர்வாதமா பார்க்கணுங்கிறதா இப்ப கேள்வி. சபை எதுக்கு பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்குது? இந்த கேத்தூராளுக்கு கொடுத்ததுக்கு ஓடுது இல்லையா? இந்த இஸ்மவேலுக்கு கொடுத்தது ஓடுது. அது வேணும், இது வேணும், அது வேணும். இப்பவும் சொல்றேன், அவன் வனாந்தரத்தில் அலைந்து திரிகிறவன், இவன் கீழ் தேசத்துக்கு போகிறவன், இவன் மட்டுமே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தில் குடியிருக்கிறவன். உங்களுக்கு எனக்கும் வாக்குத்தத்தம் பண்ண தேசம் இனி வருகிறதா இருக்கிறது. இன்னைக்கு நம்ம எதுக்கு பின்னாடி ஓடுறோம்? படிப்பு, அந்தஸ்து, புகழ், பணம். நீங்க என்ன வேணா படிங்க, முடியும் போது என்ன சொல்ல போறாங்க? டாக்டர் செத்துட்டார், அப்படிதானே? டாக்டர் செத்துட்டார், அத்தோடு அவர் வாங்கின பட்டமும் செத்து போச்சு.
அதுக்கப்புறம் அவருக்கு பேர் பாடி. டாக்டரை எப்போ எடுப்பீங்கன்னு கேட்க மாட்டாங்க, பாடி எப்போ எடுப்பீங்க தான் கேட்பாங்க. எம்பிபிஎஸ், எஃப்ஆர்சிஎஸ், லண்டன் ரிட்டனை எப்போ எடுப்பீங்கன்னு கேட்கவே போகிறதில்ல. அவர் மெக்கானிக்கல் இன்ஜினியர் எப்போ எடுப்பீங்கன்னு கேட்க போகிறதில்ல. ஏஐ டெக்னாலஜி முடிச்சிருக்காரு, அவர் எப்போ எடுப்பீங்கன்னு கேட்க போகிறதில்ல. பாடி எப்படி எடுப்பீங்க? நீங்கள் மரிக்கிறதோடு கூட இந்த பூமியில் நீங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதமும் மரித்து போகும், அத்தனையும் காணாமல் போகும். உங்கள் பிள்ளைகள் மரிக்கும் போது அவங்களுக்கு சேர்த்து வச்ச சொத்துக்களும் மரித்து போகும். ஆனால் உங்களோடு கூட சேர்ந்து பரலோகத்துக்கு வரப்போகிற ஆசீர்வாதம் இருக்கே, அதுதான் மெய்யான ஆசீர்வாதம். அதை கொடுக்கும்படிதான் கர்த்தர் உங்களை அழைச்சிருக்கிறார். அப்ப இந்த பூமிக்குரியதெல்லாம் தேவைகள், அந்த தேவை சந்திக்கப்படும். அப்பப்ப என்ன தேவையோ அப்பப்ப ஆண்டவர் அதை தருவார். நம்மகிட்ட பிரச்சனை என்னன்னா, பின்னாடி வர தேவையை இப்பயே கொடுத்துட்டா நல்லா இருக்குமேன்னு கேட்குறீங்க. நீங்க பார்த்துக்கிட்டே இருந்ததுன்னா எனக்கு நான் சந்தோஷமா இருப்பேன், வருமா வராதான்னு தெரியாது. அப்புறம் என்ன விசுவாச சந்ததி? 20இல் உன்னை பாதுகாத்த ஆண்டவர், 40இல் பாதுகாத்த ஆண்டவர் 60இலும் பாதுகாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். 20ல உன் ஞானம் வேலை செய்யல, என்ன ஆகும்ட்டு விசுவாசம் இருந்துச்சுல, 60இலும் அந்த விசுவாசம் இருக்கணும். அவர் நீதிமானின் சந்ததியை ஒரு நாளும் அப்பத்துக்கு இறைஞ்சதை கர்த்தர் கை விட்டதே கிடையாது.